12ஆம் வகுப்பு இலக்கணப் பகுதி. வினா எண் 1, ஈரொற்றாய் வராத வல்லின மெய்கள். விடை இத்து, இப்பு. வினா எண் 2, சொல்லின் இடையில் மட்டும் வருவது. விடை ஆயுத எழுத்து. வினா எண் 3, மெல்லின எழுத்துக்களில் சொல்லின் தொடக்கமாக வருவது. விடை நா. வினா எண் 4, நகர ஒற்றினை அடுத்து வருவது டகரம், நகர ஒற்றினை அடுத்து வருவது நகரம். விடை இரண்டும் சரி. வினா எண் 5, தனிக்குறிலை அடுத்து வராத ஒற்றுகள். விடை இர், இல். வினா எண் 6, உயிர்வரின் ஒரு என்பது ஓர் என மாறும். உயிர்வரின் அது என்பது அஃது என மாறும். விடை இரண்டும் சரி. வினா எண் 7, லகரத்தை தொடர்ந்து மெல்லினம் வரின் லகரம் நகரமாக திரியும். விடை நகரம். வினா எண் 8, லகரத்தை தொடர்ந்து வல்லினம் வரின் லகரம் டேஸ் ஆக திரியும். விடை தகரம். வினா எண் 9, லகரத்தை தொடர்ந்து மெல்லினம் வரின் லகரம் டேஸ் ஆக திரியும். விடை நகரம். வினா எண் 10, பல் கூட்டல் நூல் டேஸ் என மாறும். விடை பன்னூல். வினா எண் 11, அல் கூட்டல் திணை டேஸ் என மாறும். விடை அஃறிணை. வினா எண் 13, பஃறுளி என்பதை எவ்வாறு பிரிக்கலாம்? விடை பல் கூட்டல் ஒலி. வினா எண் 13, உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் எத்தனை? உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் எத்தனை? விடை 126, 90. வினா எண் 14, பொருந்தாத சொல்லை அறிக. விடை இயக்குனர். வினா எண் 15, பிழைபட பேசுவதனால் டேஸ் போது பிழைகள் பெருகுகின்றன. விடை எழுதும்போது. வினா எண் 16, பொருள் வேறுபாட்டினை டேஸ் எழுத வேண்டும். விடை இடமறிந்து. வினா எண் 17, சொல்லின் தொடக்கமாக மட்டுமே வருவது. விடை நகரம். வினா எண் 18, தமிழில் சொல்லின் தொடக்கமாக வருவதில்லை. விடை மெய்யெழுத்துக்கள். வினா எண் 19, தமிழில் திணை பாகுபாடு டேஸ் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது. விடை பொருட்குறிப்பு. வினா எண் 20, உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே, அஃறிணை என்மனார் அவரல்ல பிறவே. இந்நூற்பா இடம்பெற்றுள்ள இலக்கண நூல் எது? விடை தொல்காப்பியம். வினா எண் 21, யார், எது ஆகிய வினாச்சொற்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள் முறை. விடை உயர்திணை, அஃறிணை. வினா எண் 22, பொருத்தி விடை தேர்க. அவன், அவன் அல்லர், அவர். நாங்கள் முயற்சி செய்வோம், நாம் முயற்சி செய்வோம் பன்மை பெயர்கள். விடை 4, 1, 2, 3. வினா எண் 23, மொழியின் அடிப்படையில் அலகுகள். விடை திணை, பால், எண், இடம். வினா எண் 24, முருகன் நூலகம் சென்றான். இத்தொடரில் முருகன் என்னும் எழுவாய் உணர்த்துவது. விடை திணை, பால், எண். வினா எண் 25, கூற்று 1, மொழி வளர்ச்சியும் இலக்கணத்தின் தேவையும் ஒன்றுக்கொன்று மிக நெருக்கமாக தொடர்புடையவை. கூற்று 2, எழுவாய்க்கும் பயனிலைக்கும் நெருங்கிய இயைபு உண்டு. விடை கூற்று 1 மற்றும் 2 சரி.
வினாயன் 26, உலக மொழிகள் அனைத்திலும் டேஸ் சொற்களை மிகுதி. விடை பெயர் சொல். வினாயன் 27, பெயர் சொற்களை திணை அடிப்படையில் டேஸ் வகையாக பிரிப்பர். விடை 2. வினாயன் 28, பால் பகுப்பை காட்டும் பயனிலை விகுதிகள். விடை இ ஆண், ஆள், ஆர், அது, அன். வினாயன் 29, ஐம்பால்களுள் பலர்பால் சொல் சில வேளைகளில் உயர்வு கருதி ஒருமையில் வருவதற்கான எடுத்துக்காட்டு. விடை ஆ ஆசிரியர் வந்தார். விடை வினாயன் 30, அவர்கள் வந்தார்கள் என்ற தொடரில் உள்ள அவர்கள் என்பது. விடை இ பதிலிடி பெயர்ச்சொல். வினாயன் 31, பால் காட்டும் விகுதிகள் இன்றியும் உயர்திணை பெயர் சொற்கள் தத்தம் பாலை உணர்த்துவதற்கு சான்று. விடை இ தந்தை, தாய். வினாயன் 32, எது தவறானது? விடை ஆ ஒவ்வொரு வீடுகளிலும் நூலகம் உள்ளது. வினாயன் 33, சொற்களை சேர்த்தும் பிரித்தும் எழுதுவதால் டேஸ் வேறுபாடு ஏற்படுகிறது. விடை இ பொருள். வினாயன் 34, வல்லின மெய்களாலும் பொருள் வேறுபாடு ஏற்படும். ரெண்டாவது, காற்புள்ளியை இடம் மாற்றியிட்டாலும் முழுமையான ஒரே பொருளை தந்துவிடும். விடை ஆ 1 மட்டும் சரி, 2 தவறு. வினாயன் 35, கூற்று 1, நிறுத்தற்குறிகளை உரிய இடங்களில் இடாமல் எழுதினாலே பொருள் மயக்கம் ஏற்படாது. கூற்று 2, இடைச்சொற்கள், சொல்லுறுப்புகள், விகுதிகள் ஆகியவற்றை சொற்களில் சேர்த்தும் பிரித்தும் எழுதுவதால் பொருள் வேறுபாடு தோன்றாது. விடை கூற்று 1, கூற்று 2 இரண்டும் தவறு. வினாயன் 36, அவன்பால் கொண்டு சென்றான், அவன் பால் கொண்டு சென்றான், அவன் கண் பெற்று மகிழ்ந்தான், அவன் கண் பெற்று மகிழ்ந்தான். விடை 3, 4, 1, 2. ஆப்ஷன் இ சரியானது. வினாயன் 37, எது சரியானது? விடை ஆ அளக்கும்படி வேண்டினான், அளக்குமாறு வேண்டினான் என்பது சரி. வினாயன் 38, எது தவறானது? விடை இ உடம்படுமைகளை பிரித்துத்தான் எழுத வேண்டும். வினாயன் 39, கீழ்கண்டவற்றுள் நேரிணை சொற்கள் எது? விடை இ சீரும் சிறப்பும். வினாயன் 40, பிழையான சொற்றொடர் எது? விடை ஆ கோவலன் மதுரைக்கு சென்றது. வினாயன் 41, தவறான தொடர் எது? விடை இ நாய்கள் அன்று. வினாயன் 43, அது என்னும் வேற்றுமை உறுப்பு டேஸ் உறுப்பு உரியது. விடை அஃறிணைக்குரியது. வினாயன் 44, சரியான தொடர் எது? விடை ஆ மிதிவண்டியில் சென்றவர் பேருந்து மோதி காயம். வினாயன் 45, சூழலின் அடிப்படையில் தான் மனிதர்களிடம் உள்ளம் சார்ந்த மாறுபாடுகள் ஏற்படுகின்றன என்பதை கண்டறிந்த உளவியல் அறிஞர்கள் ஒருவர். விடை சிக்மண்ட் பிராய்டு. வினாயன் 46, சூழலின் அடிப்படையில் மனிதன் உள்ளத்தில் மாறுபாடுகள் ஏற்படுகின்றன என்பதை 2000 ஆண்டுகளுக்கு முன்பே பதிவு செய்தவர் யார்? விடை தொல்காப்பியர். வினாயன் 47, உலகின் முதல் மெய்ப்பாட்டியல் அறிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை ஆ தொல்காப்பியர். வினாயன் 48, மெய்யில் தோன்றுவதால் மெய்ப்பாடு ஆயிற்று என்று கூறும் உரையாசிரியர். விடை இ. இளம்பூரணார். வினா எண் 49. உள்ளத்தில் எழும் உணர்வானது முகத்தின் வழி வெளிப்படுவதை உணர்த்தும் பழமொழி. விடை இ. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். வினா எண் 50. வடமொழி நூல்கள் கூறும் சுவையின் வகைப்பாடு. விடை ஆ. 9. வினா எண் 51. வடமொழி நூல்கள் சுட்டும் ஒன்பதாவது சுவை. விடை ஆ. சாந்தம், நடுநிலை. வினா எண் 52. தொல்காப்பியர் குறிப்பிடும் மெய்ப்பாடு எத்தனை வகைப்படும்? விடை 8. வினா எண் 53. மெய்ப்பாடுகள் தோன்றுவதற்கு காரணமானது. விடை இ. நிலைக்களன். வினா எண் 54. நகை என்பது. விடை இ. சிரிப்பு. வினா எண் 55. ஒன்றை வேறொன்றோடு நினைத்து உணர்வது. விடை இ. மடமை. வினா எண் 56. கவலையை விரட்டும் ஆற்றல் உடையது எது? விடை நகை. வினா எண் 57. இடுக்கண் வருங்கால் நகுக என்றவர் யார்? விடை இ. திருவள்ளுவர். வினா எண் 58. தற்காலத்தில் மருத்துவ உத்தியாக பயன்படுத்துவது. விடை ஆ. சிரிப்பு. வினா எண் 59. மனிதகுலத்தின் முதல் மெய்ப்பாடு. விடை ஆ. அழுகை. வினா எண் 60. அருவருப்பு, அவலம், தாழ்ச்சி, இழிதாழ்வு போன்றவற்றை உள்ளத்தை உணர்வதால் வெளிப்படுவது. விடை இ. இளிவரல். வினா எண் 61. மூப்பு, பிணி, வருத்தம், மென்மை ஆகியவற்றில் வெளிப்படும் உணர்வு. விடை இ. இளிவரல். வினா எண் 62. அற்புதம், மயக்கம் என்றெல்லாம் கூறப்படும் சுவை. விடை ஆ. மருட்கை. வினா எண் 64. உள்ளத்திற்கு துன்பம் விளைவிக்கும் ஓர் உணர்வு. விடை ஆ. அச்சம். வினா எண் 64. அச்சம் வெளிப்படும் நிலைக்களன்களுள் ஒன்று. விடை இ. அணங்கு. வினா எண் 65. பெருமிதம் என்பது. விடை இ. பிறரை விட மேம்பட்டு தோன்றுதல். நன்றி.